உள்ள இன்னொரு ஊர் இந்தியாவிலே இதுதானே. காசிக்கு காசிங்கிற பேரை தரித்த இன்னொரு ஊர் தென்காசி. எனவே இது இந்த ஊருக்கு ஒரு புண்ணியம் இருக்கு. அப்போ நல்லா பாருங்க, அகஸ்தியர் தான் முத முதல்ல வந்து வடக்கிலிருந்து தெற்கு முதல்ல வந்து அகஸ்தியர். எதற்காக தெரியும்? அவருடைய திருமணத்தின் போது வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்த போது சிவபெருமானால் அனுப்பி வைக்க, அதுதான் நம்முடைய பாவனா, அதான் நம்முடைய கல்யாணி தீர்த்தம். அப்போ அந்த காலத்திலேயே என்ன ஆகுது, வடக்கில் இருந்து தெற்கே நோக்கி வருவதை அகஸ்தியர் துவங்கி வைக்கிறார். அடுத்தது ஸ்ரீராமன். ராமச்சந்திரமூர்த்தி எப்ப பேர் வந்து அவர் தனுஷ்கோடியில வந்து வில்ல ஊனி நின்று இலங்கையை பார்த்தது அப்புறம் தான் ராமருக்கு புகழே வருது. அப்ப தெற்கு தான் அவருக்கு ஏற்றத்தை தருகிறது. அவர் ராமாவதாரத்திலும் தெற்குக்கு மேன்மை கிடைக்கும். இப்போது மகாபாரத யுத்தத்துல பெருஞ்சோற்று உதயநாதன் இருக்கிறான். மகாபாரத யுத்தத்துல தெற்கோட ராஜால போய் சோறு வாங்கி போட்டிருக்கான். ஒருத்தன் பாண்டவர் சைடுல, ஒருத்தன் கௌரவர் சைடுல. அந்த குறிப்பெல்லாம் வருது. இங்க உள்ள பாண்டியர்கள், சோழர்கள், இந்த இவங்க அந்த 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 காலகட்டத்தில் இருக்க பெருஞ்சோற்று சேரன் உதியலாதன் அவன் போர் பண்ண ஆளுக்கு சோறு வாங்கி போட்டிருக்கான். இது வந்து சங்ககால பாடலையும் வருது, அவங்க மகாபாரத குறிப்பிலையும் வருது. அப்போ இந்த தெற்கு வந்து வடக்கோடு அப்படி உறவாடி இருந்த வரலாறு நமக்கு இருக்கு. இப்ப நம் காலத்தில் வந்த ராமன் தான் சுவாமி. இவன் விவேகானந்தர் எடுத்துக்கணும். அவருக்கு விஷன் கிடைச்சது கன்னியாகுமரியில் வந்து அந்த பாறையில உட்கார்ந்து போது அவரை வந்து அனுப்பி வச்சது சேது சமஸ்தானம் தான். அழைப்பு வந்தது பாஸ்கர தொண்டைமான் அவர்கள். சிக்காகோ மாநாட்டுக்கு அழைப்பு வந்தது விவேகானந்தருக்கு இல்லை, சேதுபதி ராஜா பாஸ்கர தொண்டைமானுக்கு அழைப்பு வந்தது. இந்து சமயத்தின் சார்பாக கலந்துக்கிறது. அவர் என்ன சொன்னாரு, என்னை மாதிரி ஒரு ராஜாவை விட உங்களை மாதிரி ஒரு சாதுவை கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி, அன்னைக்கு ஊர் தெரியாத ஆள், அன்னைக்கு நரேன் தான், அன்னைக்கு விவேகானந்தன் யாருக்கும் தெரியாது. அந்த நரேன் இங்க வந்திருக்கும் போது அவரை மோட்டிவேட் பண்ண, இப்போ அவர் எனக்கு சாதுனால நான் கடல் கடக்க முடியாது, எங்களுக்கு சில சிக்கல், அப்போ நான் கன்னியாகுமரி தரிசனம் பண்ணிட்டு வரேன், நீங்கள் போகணும்னு சொல்லி இவர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு. உங்களுடைய முழு செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் அமெரிக்கா போயிட்டு வரக்கூடிய அப்போல்லாம் பெரிய கஷ்டம், கப்பலில் தான் போகணும், முழு செலவையும் எங்கள் சமஸ்தானம் ஏற்றுக்கிறது, நீங்கள் போய் நம்ம இந்து சமயத்தின் சார்பாக, அப்போ இந்து சமயம் நம்முடைய கருத்துக்களை போய் பரப்பிட்டு வாங்கங்கிற அளவு தான் சொல்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் அவ்வளோதான் தாட்டு. இவர் இங்கே வாரார், வந்து கன்னியாகுமரி வந்து அந்த பாறையில் 3 நாட்கள் தவம் பண்ணும்போது தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஸ்மைல் பண்ணுற காட்சி வருது. இந்த குருநாதர் நீ போயிட்டு வான்னு. அப்புறம் சாரதாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதிப்பார், இப்படி எனக்கு சேதுபதி ராஜா என்னை போக சொல்றாரு, நான் அப்படி போகலாமா கடலை தாண்டி. இந்த கடிதம் கிடைச்சோன்னா அந்த அம்மா போய் அங்கே உள்ள அந்த தட்சிணேஸ்வரத்தில் உள்ள அந்த நதியில முங்குறாங்க. அந்த தண்ணி முழுக்க ராமகிருஷ்ணரா தெரியும். அவங்க ரிப்ளை பண்றாங்க, நீர் தண்ணீரும் குருநாதர் தானே கடந்து போகலான்னு சொல்றாங்க. அவங்க இவருக்கும் இங்கே கடற்கரையில் உட்காரும்போது ராமகிருஷ்ணன் 3 தடவை வந்து சிரிக்கிறார், 3 நாள் அதான் நீ போகலாங்கிற மாதிரி ஒரு தலையை அசைக்கிறார். அதுக்கப்புறம் தான் இவர் இங்கே வாராரு. உடனே அவர் கிளம்புறதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தது சேதுபதி ராஜா பாஸ்கர். எனக்கு மாரியம்மா தான் எங்கள் அந்த அரண்மனைக்கு எங்களை கூப்பிட்டு போனாங்க.
அந்த ராணிகிட்டே இந்த விஷயங்கள்லாம் பேசணும். ஒரு ஒர்க் பெண்டிங் இருக்கு, அதை வச்சு ஒரு புத்தகம் எழுதணும். அது ஒரு நான் கொஞ்சம் 10 நாளுக்கு ஒதுக்குனா அதை ஒர்க்கை முடிச்சிடலாம். எது சொல்றதுன்னா பின்னாடி இதுக்கு என்ன ப்ரூஃப்னா, விவேகானந்தர் அப்புறம் பிரபலமாயிட்டார் 5 வருஷத்துல. சிக்காகோ ஸ்பீச்சுக்கு அப்புறம் உலக புகழ் பெற்றார். அவர் உடனே இந்தியாவுக்கு வரல. 5 வருஷம் அவர் உலகம் முழுக்க கூப்பிட்டாங்க. அவர் எல்லா நாடுகளும் பேசி 5 இயர்ஸ் கழிச்சா பாரத நாட்டுக்கு திரும்புறார். பாரத நாடு திரும்பி வரங்கன்னா ஆளாளுக்கு அவருக்கு வரவேற்பு. பிரபலமாயிட்டதான் வரவேற்க ஆள் வந்துருவாங்களே. உடனே கல்கத்தா எங்கள் மகனை அழைக்கிறது வாருங்கள், வரல. பாம்பே கூப்பிடுது, நீங்க பாம்பேக்கு வந்து இறங்குங்க கூப்பிடுறோம். அவர் எந்த வாசல் வழியாக நான் சென்றேனோ அந்த வாசல் வழியாக தான் பாரதத்திற்கு வருவேன் சொல்றாரு. என்னை அனுப்பி வைத்தது சேது மண்டலம். நான் வந்து சேதுபதி ராஜாக்கு கேபிள் கொடுத்து நான் வந்து இலங்கை வந்து வாரேன்னு சொல்லி, இலங்கைக்கு வந்து அப்பெல்லாம் படகு தான், படகுல வச்சு அவரை கொண்டு வராங்க. அதான் குந்தக்கல்,
குந்துக்கால் குந்துக்கால்
குந்துக்கால் சொல்லுவாங்க. இன்னைக்கும் தனுஷ்கோடி இருக்கு குந்துக்கால், அந்த ராமேஸ்வரத்துல இருக்கு.
ராமேஸ்வரம் போனாங்க.
அந்த இடத்துல அவர் வந்து இறங்குறாரு. இன்னைக்கு ராமேஸ்வரம் இடத்துல அதுல ஒரு நினைவு சின்னம் வச்சிருக்காங்க குந்துக்கால. அந்த குந்துக்கால வந்து அவர் இறங்கும் போது பாஸ்கர தொண்டைமான் அப்படி கீழே விழுகிறார். உங்க காலை என் தலையில வச்சு இறங்குங்க. அன்னைக்குள்ள சத்திரியர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க, ஆன்மீகத்தை எப்படி போற்றிருக்காங்க. ஒரு ஞானிக்கு தக்க விழுந்து கொடுத்தீங்க, நீ அவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு வார, மகாராஜா கீழே விழுந்து உன் கால் என் தலையில படட்டும் சொல்றாரு.
மகாராஜா மகாராஜா
அப்படி அப்படி ஒரு உறவு விவேகானந்தருக்கும் பாஸ்கர தொண்டைமான். அப்புறம் அவரு கீழே வந்து மண்ணெல்லாம் எடுத்து மேலெல்லாம் தேய்ச்சிட்டு 5 வருஷம் போக பூமியில அலைஞ்சிட்டு வரேன். என்னை அறியாம என் மேல சில மாசுகள் படிந்திருக்கும். இந்த யோக பூமியின் மண்ணால் நான் என்ன இது பண்றேன். ஏன்னா சேது மண்ணுக்கு அவ்வளவு பெரிய பெருமை உண்டு. நீ என்னைக்கு அலகாபாத் போயாச்சுன்னா இந்த சேது மண்ணை தான் அங்க பூஜை பண்ணி திரிவேணி சங்கத்துல போடுவாங்க. சேது இருக்கான்னு கேட்பாங்க உங்களுக்கு. இது பேரு இந்த சேது மண்ணுக்கு அவ்வளவு பெரிய புண்ணியம்.
நார்மலா காசிக்கு போறதுக்கு முன்னாடி இங்க போய் மண் எடுத்துட்டு போவாங்க.
ஸ்ரீராம் இங்கேதான் மண்ணை எடுத்து போகணும்.
அங்கேருந்து தீர்த்தம்
நீங்க காசி போக முந்தி நீங்க வந்து ராமேஸ்வரத்துல வந்து குளிச்சு ராமேஸ்வரம் அந்த கடலுக்கடி சூரிய தீர்த்தத்துல மண்
தீர்த்தத்தை
மண் எடுத்து
எடுக்கணும்.
மண் எடுத்து
புது துணியில முடிஞ்சு அதை கொண்டுட்டு போய் அலகாபாத்ல கொடுக்கணும். அவங்க அதுக்கு பூஜை பண்ணி அலகாபாத்ல போடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து கங்கை நீர் எடுத்து இதை கொண்டு வந்து இங்க வந்து நம்ம இது அப்பதான் காசி யாத்திரை பூர்த்தியாகும்.
கங்கை.
இதுதான் நம்முடைய ஒரு லிங்க். அப்போ வந்து சேது மண்ணுக்கு அவ்வளோ பெரிய பெருமை இருக்கு. அதுதான் எடுத்து விவேகானந்தா மேலெல்லாம் பூசினார். ஏன்னா இது அவ்வளோப்பட்ட புண்ணியமான இடம். அப்போ தெற்குக்கு எவ்வளோ பெரிய மகிமை இருக்கு. திரும்பி அவருக்கு மானாமதுரையை வச்சு அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த வரவேற்புல எல்லாரும் விவேகானந்தர் போடுறாங்க. ஒரே வரையே சொல்லிட்டாரு, நீ இவ்வளவு நேரம் எல்லாம் புகழ்மொழி சொல்லி இது அனைத்துக்கும் பொறுப்பான நான் அல்ல, இதோ அமர்ந்திருக்கின்றாரே உங்க ராஜா பாஸ்கர தொண்டைமான் தான் இந்த அவ்வளத்துக்கும். இதெல்லாம் அவருக்குள்ள புகழ்மொழி, எனக்கு இல்லை. அவருக்கு வந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்து அனுப்பி வச்சார். இது அனைத்தும் அவருக்கே பொருந்தும். அவர் ராஜா அல்ல, ராஜ ரிஷின்னு சொல்றாரு. நான் ஹிந்து பேப்பர்ல ஹெட்டிங்க அதான் பாஸ்கர தொண்டைமான ராஜ ரிஷின்னு சொல்றாரு விவேகானந்தர். இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெரும் பெயர். இந்த வரலாறு நம்ம பதிவு பண்ணி வைக்கணும். இதெல்லாமே வெளியில நான் இப்ப சொல்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
இதெல்லாம் ஒரு புத்தக வடிவில் கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில எவிடன்ஸுகளுக்காக தேடிட்டு இருக்கேன். அதெல்லாம் கிடைச்ச எல்லாத்தையும் ஒரு நல்ல அருமையான ஒரு புத்தகம் கொண்டு வரேன். ஏன்னா அந்த அளவுக்கு சுவாமி விவேகானந்தரை அனுப்பி வைத்த பெருமை நமக்கு உண்டு. அதுபோக வேற சில சமஸ்தானம் ஹெல்ப் பண்ணிச்சு, மைசூர் சமஸ்தானம் ஹெல்ப் பண்ணிச்சு. அப்புறம் அங்க அவருக்கு குஜராத் ஏரியா 3 சமஸ்தானங்கள் அன்னைக்கு அவ்வளோ கஷ்டம் சார். அமெரிக்கா போகிறது அவ்வளோ எளிதல்ல. 3 இன்னொரு ரகசியம் சொல்றேன். ஏன்டா அவங்க கூட சொன்னாங்க, விவேகானந்தர் இறப்பது வரை அவருடைய அம்மாவுக்கு மாசம் 200 ரூபாய் நம்ம சேது சமஸ்தானத்திலிருந்து போயிட்டு. அதாவது விவேகானந்தர் சாதாரண குடும்பம் தான். அவர் சன்னியாசியா போயிட்டு அவ அம்மாவுக்கு எந்த வருமானமும் இல்லை. அந்த கஷ்டத்தை அவரை சேது ராஜாட்ட பகிர்ந்துருக்காரு. ஒன்றும் கவலைப்படாங்கன்னு சொல்லி அந்த அம்மா இறக்குறது வர சேது சமஸ்தானத்துல தான் அன்னைக்கு 200 ரூபாய் எவ்வளவு பெரிய ரூபான்னு பாருங்க. மாசம் 200 ரூபாய் சேது சமஸ்தானத்துல இருந்து 2 லட்சம் ரூபாய் மாசந்தோறும் எனக்கு கொடுத்துருக்காரு விவேகானந்தர்.
இப்ப இப்ப 2 லட்சம் ரூபாய்க்கு மேல.
அம்மாவுக்கு உங்க அம்மா கஷ்டப்படக்கூடாது, நீங்க உங்க பணிகளை பாருங்க, உங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது. இதுதான் சார் சத்திரியன். ஆன்மீகத்தை தாங்கி பிடிப்பவன் தான் சத்திரியன். ஆன்மீகத்துக்கு பின்புலமா இருக்கிறவன் தான் சத்திரியன். நம்ம கிரகஸ்தர்களுக்கு தான் அந்த கடமை இருக்கு. ஏன்னா அவர் ஆன்மீகம் பண்ண தப்பு இல்லை, இது நம்ம கிரகஸ்தன் செய்ய வேண்டிய கடமை. ஏன்னா நம்ம குறள் கூட சொல்லணும், அதாவது நம்ம மாதிரி கிரகஸ்தருக்கு ஒரு கடமை இருக்கு. நம்ம சம்பாதிக்கணும் எடுக்கிறோம், அதுல ஒரு பங்கை வந்து இந்த மாதிரி ஆன்மீக காரியங்களுக்கு இதுக்குன்னே சிலவங்க அலையிறாங்களா, அவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். அதனால அதை தப்பா நன்கொடை கொடுக்குறோம் அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அவங்க சாமிக்குன்னு அலையிறாங்க, ஆனால் அவங்களுக்கு நம்ம செஞ்சு போகணும். நம்ம கிரகஸ்தனுடைய ஒரு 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 பங்கு, நம்முடைய பங்கு அதில் இருக்கணும். அது மகா புண்ணியம். அதனால தானம், அதாவது தவம் நிற்கணும்னா கிரகஸ்தன் ஆதாரமா இருக்கணும். இந்த நாட்டுல சார் இன்னைக்கு என்னங்க பிரச்சனை, நம்ம நாட்டுல தவம் குறைஞ்சிருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், ஆன்மீகம் கூட வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாம் கார்பரேட் ஆயிட்டு இருக்கு. எல்லாம் கார்பரேட் கல்ச்சர் ஆன்மீகத்தையும் இப்ப பிடிச்சிட்டு. நான் என்ன சொல்றேன், மெய்யான தவசீல்கள் நீ குறைஞ்சு போறாங்க. ஏன்னா அந்த தவம் இங்க ஓங்கணும். இப்ப நானும் சில மாதிரி ஏன் நன்கொடையே வாங்க மாட்டேன்னு இதை இறங்கி, ஏன்னா நம்ம ஒரு புதிய மாடலை காட்டணும். ஆன்மீகம்னா காசு பிரிக்கிறது, இப்ப சாமியார்னா டொனேஷன் பிரிக்கிறது, ஆசிரமம் கட்டுறது, இந்த இதை அடிக்கணும்னு வச்சுக்கோங்க. நாங்களாம் எங்கேயும் போனால் காசு வாங்குறது இல்லை. நம்ம இன்னொன்னு காட்டுவோம், ஆன்மீகத்துக்குன்னு சொந்த காசு போட்டிக்கிற ஆட்களும் இருக்கும். எங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல பென்ஷன் வருது, நாங்கள் இறங்கணும். இவ்வளோ தூரம் போகிறோம். என்கிட்ட கேட்டால் இவரை மாதிரி எங்கேயும் சொல்லுவீங்க, மாதம் 30,000 ரூபாய் பெட்ரோலுக்கே செலவழிக்கிறான். துறையிட்ட கேட்டு பாருங்க கணக்கு. இது முட்டாள்தனம் மாதிரி தெரியும். இது அல்ல, இது நம்ம இன்னொரு இதை காட்டுறோம். இந்த ஆன்மீக உலகத்துல தெய்வத்துக்காக நிற்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. தெய்வீக காரியத்துக்கு காசு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு புதிஷை நம்ம காட்டணும். இந்த தவம் இதுதான் சாமிக்கு பிடிக்கும். இப்படிப்பட்ட தபஸ்விகள் இருந்தாதான் அந்த நாடு நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் நம்மளை காப்பாற்ற முடியாது, ஆண்டவன் தான் நம்மளை காப்பாற்றணும். அது என்ன பரிசுனா தவம் தான் பரிசு. தூய்மையான தவசீலர்கள், தூய்மையான ஆன்மீக வாழ்க்கை இந்த மண்ணில் வாழ்ந்தோம்னா அந்த மண் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதனாலதான் கிரகஸ்தர்கள் ஆன்மீகத்தை தாங்கி நிற்கணும். அவங்க தவத்துக்காக என்ன இப்ப என்ன ஆயிட்டா ஒரு ஃபேஷன் ஆயிட்டு. எங்க வீட்டுல ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர் படம், அவருக்கு ஒரு மாலை போட்டு அதை போட்டோ எடுத்து போட்டு இந்த விளம்பரம் வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாமல் செய்யணும். அதான் தானம். தானம் வெளியவே தெரியக்கூடாது. விளம்பரமே பண்ண முடிஞ்சு போச்சு. நான் தானம் கொடுத்தே சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு, தானம் அங்கேயே அவுட்டு.
வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்படி தானம் பண்ணணும். அதான் தானம். தெரியாம செய்யணும். தெரிஞ்சு இப்பெல்லாம் பாருங்க, அது ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கல்வெட்டில் என் பேர் இடம் பெற்றிருக்கா, டியூப்லைட்டை போட்டு டியூப்லைட்டில் பூரா உபயம், எவ்வளவு ஒரு மலிவாயிட்டு போகும். எல்லாமே வைசியர்கள் ஆயிப்போம். அப்படிலாம் இல்லை. சேவைங்கிறது வந்து வெளியே தெரியாம செய்யணும். அடுத்து தெரிஞ்சாலே அவனுடைய பலன் முடிஞ்சு போச்சு. தெரியாம செய்யணும், அதுதான் உயர்ந்த சேவை. இல்லை, இதெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட வேல்யூஸை கொண்டு வரது தான் யோகி வந்திருக்காரு. அதுதான் எடுக்கணும். சுவாமி எதுக்கு வந்தாரு? சில உயர்ந்த வேல்யூஸ் இந்த மண், இந்த பாரத நாடு உலகுக்கே வழிகாட்டியாக இருந்த ஒரு நாடு. அப்ப அதை மாதிரிப்பட்ட ஆட்கள் வரணும். சார், 1920 அரவிந்தர் ஒரு கடிதம் நம்ம தலைமைன்னு சொல்ல வருங்க. அரவிந்தர் சுதந்திர போராட்டத்தில் இருந்தவர். அவர் அதெல்லாம் ஜெயிலுக்கு போறாரு. மணிக் டோலா ஒரு வெடிகுண்டு தயாரிப்பு வழக்கில் அவர் உள்ள போடுறாங்க வெள்ளக்காரன். அந்த ஜெயிலில் இருக்கும்போது பகவத்கீதை படிக்கிறார். இப்ப ஜெயிலில் வச்சு அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் வருது. ஜெயிலுக்கு உள்ள போனது போராளி, ஜெயிலுக்கு வெளியே வந்தது ஆன்மீகவாதி. அரவிந்தர் வெளியே வரும்போது டோட்டலா மாறும். அப்போ பாரதியாரோட ஒரு கான்டாக்ட் உண்டு. அப்பதான் பாரதியார் இருந்து தப்பிச்சு போய் பாண்டிச்சேரியில் இருக்கிறார். பாரதியார் அவரை ரகசியமா பிளான் போட்டு நீங்க இங்க வந்துருங்க நான் சொல்லி ஒரு செட்டியார் வீட்டுக்கும் அடியில சாமி இடமெல்லாம் பார்த்து வச்சு அப்புறம் அவர் மாறு வேஷம் போட்டு தான் அரவிந்தருக்கு வந்தார். இது வந்து தவத்துல வந்து இருக்கிறார். அப்ப அவருக்கு கூட இருந்தவர் தான் லேட்டா ஜெயிலிருந்து வெளியே வரான். அவன் இவருக்கு சூடா ஒரு கடிதம் எழுதுறான், எங்களையெல்லாம் நீர் இறங்கி விட்டுட்டு நீர் பாட்டு ஏதோ யோகம் தவம் சொல்லிட்டு பாண்டிச்சேரியில போய் ஒளிஞ்சிருக்கிறது. அப்ப நாங்கெல்லாம் என்ன, அப்ப இந்தியா சுதந்திரம் வேண்டாமான்னு சொல்லி ஒரு கடினமான கடிதம் எழுதுறான். அவருக்கு 1920 அரவிந்தர் ஒரு ரிப்ளை கொடுக்குறார். அந்த letter is very very important. Letter ரொம்ப அழகா இருக்கும். இந்திய சுதந்திரத்துக்காக நீ கவலைப்பட வேண்டாம். இந்திய சுதந்திரம் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு வழி எழுதுறார். கத்தி இன்றி ரத்தம் இன்றி இந்தியா தனக்கான விடுதலையை அடைந்தே தீரும். அது தெய்வத்தினுடைய சங்கல்பம். பின்னாடிதான் நாமக்கல் கவிஞர் ஒரு பாட்டு எழுதார், கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வந்தது. மகாத்மா காந்தி எழுதுறார். என்ன நான் வயலன்ஸ்ங்கிறது அதுக்கு முந்தைய உலக வரலாற்றே கிடையாது. எல்லா புரட்சியுமே ரத்தத்தால் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி எல்லாம். இந்தியா தான் முதன் முதலாக நான் வயலன்ஸ், அஹிம்சையை ஒரு யுத்தமா வச்சு ஜெயிச்சது இந்தியா தான். அதான் இதுவரை உலகம் அறிந்திராத ஒரு புதிய பாதையில் இந்தியா தனக்கான, அதாவது பின்னாடி காந்தின்னு ஒருத்தன் வரப்போறான், அவன் அஹிம்சையே ஒரு ஆயுதமாக்க போறான், உண்ணாவிரதத்தை ஒரு ஆயுதமாக்க போறான் அப்படிங்கிற விஷயத்தை 1920லயே அரவிந்தர் எழுதுறாரு. சொல்லிட்டு என்ன, அதனால இந்தியா சுதந்திரம் அடைந்தே தீரும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனா அதை விட நமக்கு ஒரு பெரிய காரியம் இருக்கு. சுதந்திரம் அடைந்த இந்தியாவை தேடி உலகமே வந்து அதன் வாசலில் இருக்கும். இந்தியா லோக குருவாக மாறும். 1920 அரவிந்தர் எழுதின கடிதம், இந்தியா உலகத்தினுடைய குருவாக மாறும், உலகமே வந்து ஒரு வாசலில் இருக்கும். அப்போது அந்த உலகத்துக்கு வழிகாட்ட உன்னதமான யோக கலையை நாம அதுக்கு தான் நான் தவம் பண்றேன், முடிஞ்சா நீனும் வாங்க.
அப்ப 1920லயே அரவிந்தர் காட்டுறார். இன்னைக்கு லோககுரு இந்தியாங்க. நான் உலகம் முழுக்க போயிட்டு வந்தேன். எங்க போனாலும் நம்ம சாமிகள் இருக்கிறாங்க. யூரோப் முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம தான், அமெரிக்கா முழுக்க போனா நம்முடைய எல்லாம் இருக்கு. உலகம் முழுக்க போய் இந்தியாவுடைய ஆன்மீகத்தை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சாச்சு. அஜி ஊர்ல பின்னே எத்தனை கோயில். இப்ப நம்ம ஊர்ல கோயில் இருக்கோ இல்லையே, யூரோப்ல கோயில் இல்லாத ஊரே இல்லை. எல்லா நகரங்களிலும் ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அங்க வழிபாடுகள் எல்லாம் நடக்குது. அப்புறம் நம்முடைய எல்லா பிராண்டும் அங்க இருக்குது. இங்க இருக்கிற வாழ்க வளமுடன் எல்லா சாமியும் அங்க ஒரு பிரான்ச் இருக்கு. யோகிராம் சுரத்குமாருக்கும் உலகம் முழுக்க கிடைக்கிறது. சத்யசாய்க்கு இருக்குது, புட்டபர்த்தி சாய்பாபா, எல்லா சாய் பாபா எல்லா இடத்துலையும். இப்ப இந்திய ஆன்மீகம் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி. இதெல்லாம் அரவிந்தர் சொன்ன விஷயம். அப்ப நமக்கு அரவிந்தர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. உலகம் வந்து என் வாசலில் இருக்கும்போது நான் உண்மையான தவசியா இருக்கணும். நான் அந்த உலகத்துக்கு வழிகாட்டுற ஆளா இருக்கணும். நான் அந்த உலகம் இதை வச்சு டாலர் சம்பாதிக்கிற ஆளா மாறிடக்கூடாது. இன்னைக்கு டாலர் சம்பாதிக்கிற ஆட்கள்னா வந்துட்டாங்க ஆன்மீகத்துல. அப்படி இருக்கக்கூடாது. நாம வந்து நம்முடைய ஆன்மீகத்தை அவர்களுக்கு தர வேண்டும். இந்த டாலர்லாம் நோ யூஸ். நம்ம ஆன்மீகமா தான். இந்த மெட்டீரியல் is nothing. அதை விட உயர்ந்தது ஆத்மாங்கிறதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வந்துதான் நம்முடைய ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை எதுக்கு நம்ம வேலை பேச முடியாது. அது வந்து தகுதியான ஆளுக்கு நம்ம தரக்கூடிய விஷயம். அந்த மாதிரிப்பட்ட தபசுகள் வரணும். அதுதான் அரவிந்தருடைய ப்ரெடிக்ஷன். அது அந்த பணியில தான் பண்ணி நம்மளாம் வரணும். மகேந்திரனுக்கு அந்த ரோல் இருக்கு. என்ன அப்ப எதிர் நான் இப்போ வந்து என்ன இப்போ நான் என்ன திட்டமிட்டு செய்யறேன், தமிழ்நாடு முழுக்க போய் அடுத்த தலைமுறை இளைஞர்களை உருவாக்கும். இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் யோகிக்கு ஒரு 10-20 குடும்பம் எங்களை மாதிரி இறங்கும். அவங்க அதனால அவங்க உபனிஷத் படிக்கிறாங்க, அவங்க இப்ப பகவத்கீதை படிக்கிறாங்க, அவங்களை அரவிந்தரை வாசிக்க வைக்கிறேன். கொஞ்சம் பேர் ரமணர் படிக்கிறாங்க. நீங்க எல்லாம் செய்திகள்லாம் கொஞ்சம் ரமணர் படிக்கிறாங்க. ஞான யஜ்ஞம் நடத்துறேன். ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க ரமண மகரிஷி படிக்கிறாங்க, அவங்க வந்து அரவிந்தரை படிக்கிறாங்க, பேசுறாங்க. எங்க திருச்சியில கரூர்ல இப்ப ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏனென்றால் இந்த ஞான மார்க்கத்தில் எல்லாரையும் கொண்டு வந்தாதான் இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தா யோகியுடைய பக்தர்கள் உலகெங்கும் ஞானத்தை தருகின்ற ஞான செல்வர்களாக உருவாக்குவோம். இப்ப அந்த பணியில அந்த மிஷன்லாம் இருக்கு. எனவே அடுத்த தலைமுறையை நம்ம காலத்திலேயே தயார் பண்ணிருக்கோம்.
செண்பகம்.
அப்படி வரும்போது இந்த மிஷன் தொடரும். அதுல தென்காசிக்கு ஒரு ரோல் இருக்குது. எனவே தென்காசியில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆசி எனக்கு வேணும். இங்கோட எங்கேயும் கொஞ்சம் இளைஞர்கள் நமக்கு வருவாங்க. அழகுமுத்து நான் இளைஞர் செஷன்லாம் வச்சிருக்கிறேன். எனவே இங்கோட யூத்தே அங்கூட நிற்பாங்க. இதை வச்சு இந்த பகவானுடைய பணியை எடுத்து செல்வோம். அது இந்த பாரம்பரியமிக்க தென்காசிக்கு ஒரு பெரிய ஆசையா இருக்கு. தென்காசி ஒரு மாவட்டமாக இருக்குது. இது ஒரு இன்னைக்கு ஒரு பெரும் புகழ் இன்னைக்கு பெற்றுட்டு இருக்குது. இதற்கு தென்காசிங்கிற பேரே ஒரு விசேஷம். இது இந்த மாதிரி பேர் யாருக்கும் கிடைக்காது. எனவே இந்த தென்காசியில இந்த யோகியுடைய சத்சங்கத்தை நாம நல்லா வலுப்படுத்தி இந்த தென்காசிக்கு வரலாற்றுல இடம் பெறக்கூடிய ஒரு இடத்தை நம்ம தலைமுறை உருவாக்கி தருகிறது சொல்கிறேன். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jai.